பக்கத்தில் இருப்பாங்க. நீங்கள் ஹீரோயின் அங்கே உட்கார வச்சுட்டு உங்கள் ஒய்ஃப் பக்கத்துலேயே உட்காரிக்கீங்களே, இது வந்து எந்த வகையில் நியாயம்? அவங்க வந்து எப்போதும் சேர்ந்து ஹீரோயின் கூட தான் வருவாங்க, அவங்க கூட தான் போஸ்ட் கொடுப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. இப்படி இருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் அப்படிலாம் இல்லை சார். என்னென்னா ஹீரோயின் வந்து கண்டிப்பாக படத்தில் நம்ம கூட ஃபுல்லாக இருக்க தான் போகிறாங்க. நம்ம இது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டு சார். இப்போ இந்த டீசர் வந்து நம்ம பார்க்குறோன்னா இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. இது வந்து சாரிங்க, இல்லை சார் வந்து இப்போ தான் அதை யோசிச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பண்ணுறாரு, வேறு ஒன்றும் இல்லை. என்னென்னா இந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து ஒய்ஃபோட நம்ம, ஏன்னா நம்மளோட க கஷ்டத்தில் வந்து அவங்க தானே சார் இருந்திருக்காங்க. நம்ம கஷ்டப்படும் போதெல்லாம் பார்த்துருக்காங்க. நான் எவ்வளோ புலம்பியிருப்பேன், ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு எவ்வளோ புலம்பியிருப்பேன், அதெல்லாம் அவங்க தான் கேட்டிருப்பாங்க. அவங்க தான் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. கஷ்டப்படும் போதெல்லாம் அவங்க தான் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணும்போது அவங்களோட உட்காந்து பார்க்கணுன்ற ஒரு ஆசை தான் சார், மற்றபடி ஒன்றும் இல்லை. சந்தோஷமா sir?
Director sir, director sir,
Director sir யாரு?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
சார், இந்த டோப் அடித்த நடிகர் யார்?
சார் சாரி சார், கேட்கல சார்.
டோப் டோப் அடிச்சுட்டு வந்தார் நம்ம நடிகர், இதுக்கு ப- முன்னாடி நடித்த நடிகர் யார்? அது ஓப்பனாக சொல்லுங்க தயவு செய்து.
விட்டுலாம் சார்.
அதான் ஆமா.
சார் இல்லை, அது வேண்டாம் சார்.
ஆக்சுவலாக இவ்வளோ உழைச்சி இந்த படம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதை நான் பேசுனேன்னா அதுதான் நியூஸாக வரும். அது அதுக்கு நம்ம இவ்வளோ உழைக்கல. பட் அது வேணாம், தப்பாக எடுத்துக்காதீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க.
அவர் எதனால் அப்படி பண்ணாரு?
அதை நான் சொல்லலாம்னு எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம அதை அவாய்ட் பண்ணிடலாம் சார். இப்போ நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் சொன்னேன்னா கண்டென்ட் வந்து அதான் சார் போகும். இவ்வளோ நேரம் நம்ம இங்கே பேசின எதுவுமே வராது.
அது என்ன நல்லா தானே வரும், அந்த படத்துக்கு நல்லா ப்ரொமோஷனாக இருக்குமே.
என்ன இல்லை சார், அந்த அந்த நெகட்டிவிட்டி வேணாம் சார், நம்ம விட்டுருவோம் சார்.
வெளியில் சொன்னீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தயாரிப்பாளர்களை காப்பாற்றலாம்ல.
நான் முதல்ல என்ன காப்பாற்றிக்கணும் சார். அதனால் கொஞ்சம் கருணை காட்டி விட்டீங்கன்னா நான் அப்படியே வந்துடுவேன்.
Sidhu, I got a question to Sidhu. Yeah.
Sir sir
Sidhu, after a very protracted struggle, you all know your struggles.
sir sorry sir, நீங்கள் பேச கேட்கல
After a protracted struggle in a small
mic mic கொஞ்சம் கரெக்டா சாருக்கு இது பண்ணி கொடுங்களேன்.
Hello, yeah.
ஆ
கேட்குறதா?
ஆ கேக்குது சார்.
ஆஃப்டர் ப்ரொட்ராக்டட் ஸ்ட்ரகிள் ஒரு அந்த ஒரு வேர்ல்ட்லேருந்து வந்திருக்கீங்க. முதல் படமே ஹெவனாக அமைஞ்சிருக்கு. அந்த டார்க்னஸையும் சொல்லுங்க, பிரைட்னஸையும் சொல்லுங்க. And you got a very very rosy bright future. Wishing you all.
Sir. Sir எனக்கு சத்தியமாக புரியல சார்.
இல்ல, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, முத படத்திலே வந்து ஹெவனும் வந்திருக்கு, டார்க்கும் வந்திருக்கு.
Dark ஹெவனும் வந்திருக்கு. உங்களோட டார்க் சைடு ஆஃப் the லைஃபும் you all know, but அதையும் மீறி வந்திருக்கீங்க. You all wish you a very great future.
Okay
Rosy சைடையும் சொல்லுங்க, அந்த டார்க் சைடையும் சொல்லுங்க of your of your first movie, the bright and the dark side.
அதாவது முதல் படத்துல உங்களுக்கு ஹெவனா இருந்தது என்ன, அஹ் அதாவது ஹெல்லா இருந்தது, டார்க்கா இருந்தது என்ன அப்படின்றத அவர் கேட்கிறார் கேள்வியா.
ஓகே ஓகே புரியுது புரியுது.
ஸோ அந்த இதுதான். ஆ.
ஹெவனாக இருக்கிறத நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். என்னென்னா ஃபஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடச்சதே ஒரு எவன் தான் சொல்லணும். அதான் சொல்கிறேன்ல, அந்த ஒரு பேட் டைமை தாண்டி ஒரு குட் டைம் ஒரு நான் வந்தேன்னு சொன்னேன் சார். அது இந்த ப்ராஜெக்ட் கிடச்சதே எனக்கு வந்து ஒரு ஹெவன் தான் சார். ஏன்னா இது ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட். இது அவ்வளோ ஈஸியாக அமையாதுல்ல. இந்த மாதிரியான ஒரு ஒரு கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வேறு என்ன வேணும்? ஆஹ் நம்மளை வந்து நம்ம ஒரு சேலஞ்சிங்காக நம்மளை ப்ரெசென்ட் பண்ணிக்கணும்னு தான் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நினைப்பாங்க. ஸோ அது இந்த மாதிரி ஒரு நல்ல டீம், நல்ல கதை, ஒரு ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கும் போது அதுவே ஒரு ஒரு பெஸ்ட்டு ஒரு மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். இது என்னோட ஹெவன் தான் நான் சொல்லுவேன் சார். அதான் சார், டார்க் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, பாருங்க நைட்டு தூங்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாரு.
சார் சார் இல்ல
அதான் டார்க் வந்து டார்க் எதுவும் இல்லை சார், டார்க் எதுவும் இல்லை இதை பொறுத்த வரைக்கும்.
எனக்கு எதுக்கு sir first time இவரை நான் நடிக்க கூப்பிடும்போது நானே மன உளைச்சல கூப்பிடுறேன்.
Sidhu sir,
சார் சீரியல் நிப்பாட்டிங்க சார், நிப்பாட்டியாச்சு அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன தோணுது, நம்ம பேபே பிரச்சனை அவர் அட்டாக் பண்ணிச்சான்னு தோணுது. அப்படிதான் உள்ளே வந்தார். But okay done.
Sidhu sir,
இல்லை, நான் கரெக்டாக அதே மாதிரி எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து அமையும் போது நான் சீரியல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக அது முடியுது, அடுத்த நாள் எனக்கு இந்த ஆஃபர் வந்தது. ஸோ அது அதுவே ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக நான் பார்த்தேன். ஓகே, இது இது கரெக்டாக முடியுது, அடுத்த நாள் இது வருதுன்னும் போது ஏதோ சம்திங் ஒரு குட் ஸ்டார்ட் அப்படின்றத தான் நான் நினச்சேன் சார்.
Sidhu sir, Sidhu sir இங்கே இங்கே லெஃப்டில் அதே தான்
ஆ
அங்க
சொல்லுங்கள்
சார். நீங்கள் பல வருஷமாக ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க. உங்கள் லக்கி சாம் வந்த உடனே டோட்டலாக வந்து வீடியோ போட ஆரம்பிச்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய நடிகர்களுக்கு புதுசாக லான்ச் பண்ணும்போது பிரசாத் லேப் தான் பெரிய கனவாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் போய் நின்று பேசும்போது பெரிய ஆக்டர் ஆகும்போது தான் இது மாதிரி வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் வைப்பாங்க. ஸோ நீங்கள் பெரிய ஆக்டர் ஆகிட்டீங்களா இல்லை அந்த எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
சார். இப்போ தான் சார் நான் வந்து இப்போ தான் படிப்படியாக இப்போ தான் சார் முதல் படிக்கட்டுலேயே காலை வச்சுருக்கேன். அதனால் இன்னும் போக போக தான் சார் வரும்.
சார், அப்போ உள்ள நீங்க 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 உங்க உங்க அங்க ப்ரொடியூசர் சார், இப்போ நீங்க நீங்க பேசுனீங்க, ஒரு சில மூவிஸ் வந்து தேட்டரில் என்ன நம்ம ப்ரமோஷன் பண்ணாலும் தேட்டரில் வரக்கூடிய ஆடியன்ஸோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்றீங்க.
சொல்லுங்க சார்.
ஸோ இப்போ போன வாரத்தில் ஏழு மூவி வந்துச்சு, மக்கள் மத்தியில் பெருசாக போய் ரீச் ஆகலை. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேங்க? தேட்டர்ஸ் ஓனர்ஸ் கிட்டக்க என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எப் எப்படி சொல்லணும்னு தெரியல. இங்கே நிறைய ஏன் ஏன் வாய் கிளறீங்களே. ஆக்சுவலாக உப்மா படங்கள் இங்கே நின்றுருந்தாலே இண்டஸ்ட்ரி நல்லா தான் சார் இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகலைன்னு நம்ம சொல்கிறோம். நீங்களும் ஃபீல்டில் இருக்கீங்க. என்னை விட எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஏழு படங்களை எடுத்துட்டீங்கன்னா அதில் ஃபிலிம் மேக்கிங்காக குவாலிட்டியாக எத்தனை படம் வந்திருக்குன்னு நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இயக்குனர் sir.
Sidhu sir, Sidhu sir, Sidhu sir கொடுங்க சார். எப்பவுமே வந்து நீங்கள் வீடியோ வந்து நான் பர்சனல் ப்ளஸ் வந்து படத்தை பற்றி கேட்குறேன்.
ம்
வீடியோ வந்து உங்கள் ஒய்ஃப் கூட போடுவீங்க, அப்புறம் உங்கள் மச்சினிஸ் கூடலாம் வந்து பேசுவீங்க. அப்போ வந்து ஒரு ஒரு கிளாஷ் ஆகும் உள்ள வீடியோலே. ஸோ வந்து கண்டிப்பாக ஷூட்டிங்ஸ் தான் வந்திருப்பாங்க. ஹீரோயின்ஸ் கூட வந்து முத்த காட்சியெல்லாம் இருக்கும்போது என்ன ட்ரீட் பண்ணாங்க, அங்கே என்ன நடந்தது, வீட்டுக்குள்ளே போய் என்ன நடந்தது?
ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த மாதிரி எந்த காட்சியுமே வைக்கல நான்.
அதையும் சீட் பண்ணி தான் எடுத்தோம்.
ஆமாம், அந்த மாதிரி கதையும் இது இல்லை. அந்த மாதிரி அந்த மாதிரி காட்சியில் எதுவும் வைக்கல. அதே மாதிரி இவர் பார்க்குற லொக்கேஷனுக்கு வந்து நம்ம ஒய்ஃப்லாம் நம்ம கூட்டிகிட்டு போகவே கூடாது. ஏன்னா எனக்கே வந்து கழுத்துலேருந்து ஃபுல்லாகவே கால் வரைக்குமே வந்து அவ்வளோ பாடி பெயின் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி லொக்கேஷனுக்குலாம் நம்ம தயவுசெய்து நீங்களும் போயிடாதீங்க, நானும் போகல, நான் ஒய்ஃபெல்லாம் கூட்டிகிட்டு போகல. அந்த மாதிரி தான்.
இயக்- இயக்குனர் சார், சார் இங்கே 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 சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இருண்ட சொர்க்கம் அப்படின்னு வந்து தமிழில் அழகாக டைட்டில் இருக்கு. அது டார்க் ஹேவன். அது நீங்கள் இங்கிலீஷில் டைட்டில் வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
சார் ஆக்சுவலாக
முதல் படத்துலேயே வந்து சாரை வந்து போலீஸ் ஆஃபீஸராக இறக்கியிருக்கீங்க, அதற்கு என்ன காரணம்? ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர்.
இல்லை, நான் எல்லா ஊருட்டையும் கேட்டேன். சார் தான் வந்தார், கதை சொன்ன பிறகு அதான் ரியாலிட்டி. போலீஸாக நல்லா இருப்பாங்க, அந்த ஒன்றும் இருக்குது. ஓகே, நான் ஒரு ஒரு ஒஸ்ட்லேருந்து நீங்கள் மேலே போகும்போது எல்லாத்தையுமே கதை சொல்கிறது. ஆக்சுவலாக சாரை பார்க்கறதுக்கு ஒரு ஒன் வீக் பிஃபோர் நான் ரெண்டு ஹீரோட்ட கதை சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு அன்னைக்கு இருந்த டைம்ஸ்க்கு நான் அந்த படத்தை மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அன்னைக்கு எனக்கு கூட இருந்து ரெண்டு பேர் தான், ஒன்று சரண் ப்ரோ, இன்னொன்று கோபால் சார். ப்ராஜெக்ட் எப்படி எடுத்துகிட்டு போகலாங்கிறது மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு இப்போ டீமாகவே நாங்கள் பேசும்போது ஒரு சில கமெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, ஏன்னா இப்போ சித்து ப்ரோ போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியரோட தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு அவர் காப்பா செட் ஆவார் அப்படிங்கிற கான்ஃபிடன்ட் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. இன்னொன்று நான் ஆக்சுவலாக டி த்ரீக்கும் அப்போ நான் பேசினேன். சார் வந்து ராஜாராணி பண்ணிட்டு இருந்தாங்க. அவரோட ரீக்ரியேஷன் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிரதர் தான் வந்து அதை அனுப்பிச்சு பார்க்க சொன்னாப்புல. I think என் ஞாபகம் கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். அது இன்னும் யூடியூப்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சு இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ சுத்தூரில் எங்களுக்கு தெரியாது, இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, நீங்கள் பாருன்னு சொல்லி டூ தௌசண்ட் சம்திங் இயர் ஞாபகம் இல்லை அனுப்புனாங்க. நானும் கால் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் பிரஜன் சார்ட்ட நான் போனேன். இன்னொரு டைட்டில் என்ன அப்படின்னா, அந்த மேக்கரிங்கிறது ரொம்ப அழகான ஊர் சார். கதை வந்து அந்த அந்த மேக்கரிங்கிற மலை கிராமத்தில் ஒவ்வொரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஜூன் மாதத்தில் ஆண்கள்லாம் இறந்து போவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ அதனால அந்த டார்க் அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணி டார்க் ஹெவன் வச்சு அவ்வளோ.